இஷாரா செவ்வந்திட முதலாவது முழுமையான வாக்குமூலம் இன்னைக்கு வெளிவந்திருக்கு. பெங்களூர் பெண் மாதிரி தமிழினி என்ற பெயரையும் இஷாரா செவ்வந்தி பயன்படுத்தி இருக்கிறார்ன்றது தெரிய வந்திருக்கு. கெஹல்பத்ர பத்மேவை நேரடியாக முதலாவது வாக்குமூலத்திலேயே அவர் காட்டி கொடுத்திருக்கிறார். 1 கோடி ரூபாய் பெறுமதியான கெஹல்பத்ர பத்மேவினுடைய போதைப் பொருள் வடமாகாணத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. JK பாய்க்கு அது கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படியா இருந்தால் அது வடமாகாணத்தில் விநியோகிக்கப்பட்டிருக்கான்ற இன்னும் ஒரு கேள்வி இருக்கு. அரசியல் ரீதியான பல கேள்விகள் சர்ச்சைகளாக இன்றைக்கு மாறி இருக்கு. இந்த போதைப்பொருள் கும்பல் கைது செய்யப்பட்டிருக்கிறது, இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. இதை பற்றி பல கேள்விகள் இன்றைக்கு முன்வைக்கப்படுது. கைது செய்து கூட்டி வரப்பட்டிருக்கிறது உண்மையிலேயே இஷாரா செவ்வந்தி தானா என்ற இன்னும் ஒரு கேள்வியும் முன்வைக்கப்பட்டது. என்ன நடந்து கொண்டிருக்கின்றதை விளக்கமா இந்த வீடியோல பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ. இன்றைய நாட்கள்ல வந்து, இன்றைய நாட்கள்ல மட்டும் கிடையாது, எப்பவுமே லோயஸுக்கும் போலீஸுக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு முரண்பாடு இருக்கு. எலிப்பூனை விளையாட்டு மாதிரி லோயஸுக்கும் போலீஸுக்கும் இடையில எப்பவுமே ஒத்து வராது. ஆனா இன்றைய நாட்கள்லையும் அந்த சர்ச்சை வந்து இன்னும் அதிகமாகி இருக்கு. கல்கிசை நீதிமன்றத்தில் நடந்த சம்பவத்தை பற்றி பெரும்பாலும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். போலீஸுக்கும் ஒரு லோயருக்கும் இடையில நடந்த பிரச்சனை அது ஒரு வழக்கு விசாரணையா இப்ப தொடர்ச்சியா நடந்து வருது. அப்படியான ஒரு பின்புலத்துல தான் இன்றைக்கு ஒரு தகவல் வெளிவருது. இஷாரா செவ்வந்தியினுடைய முதலாவது வாக்குமூலம் சொல்லி, அதிர்ச்சியான வாக்குமூலம் சொல்லி சிங்கள ஊடகங்கள்ல அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, இந்த துப்பாக்கியை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்கு வந்த சந்தர்ப்பத்துல தனக்கு நடந்த, தான் எதிர்நோக்குன ஒரு விஷயத்தை இஷாரா செவ்வந்தி முதலாவது வாக்குமூலத்தில் விவரிச்சிருக்கிறார்ன்றதுக்கு சிங்கள ஊடகங்கள் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குது. அதுவும் போலீஸ் சொல்லியிருக்கிற தகவலை மேற்கோள் காட்டி இந்த செய்தி வந்து இன்னைக்கு அதிகம் எல்லா ஊடகங்கள்லையும் பேசப்பட்டிருக்கு. இஷாரா செவ்வந்தி நீதிமன்றத்துக்கு முதல்ல வர்றா. அந்த துப்பாக்கிச்சூடு நடத்தின துப்பாக்கிதாரி வர்றதுக்கு முதல்ல புதுக்கடை நீதிமன்றத்தில் வந்து ஒரு சில நிமிஷங்கள் காத்திருக்க வேண்டிய நிலைமை உருவாகுது. சட்டத்தரணிகள் ஓய்வெடுக்கிற அறையில போய் நான் இருந்த சந்தர்ப்பத்தில் ஒரு குடும்ப பிரச்சனையால பாதிக்கப்பட்ட ஒரு பெண் வந்தா. கணவனால தாக்கப்பட்டு குடும்ப பிரச்சனை எதிர்நோக்கி இருக்கிற ஒரு பெண் தன்னிட்ட வந்து அவங்களோட கையில வந்து வெறும் 1000 ரூபாய் காசு மட்டும் தான் இருந்ததாம். இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, எனக்காக வாதாடுவீங்களான்னு சொல்லி அந்த பெண் இஷாரா செவ்வந்தி லோயர் மாதிரி தான் இருந்தாங்க. அப்ப இஷாரா செவ்வந்தியை பார்த்து கேட்டாங்களாம். அவங்க சொன்னாங்க, நான் ஒரு வேற வழக்கு விசாரணைக்காக வந்திருக்கிறேன், அந்த முன்னுக்கு இன்னும் ஒரு லோயர் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட போங்கன்ற மாதிரி இன்னும் ஒருத்தரை தான் கைகாட்டி விட்டதா இஷாரா வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்படி போன சந்தர்ப்பத்தில் அந்த மற்ற லோயர் சொன்னாங்களாம், 1000 ரூபாவுக்கெல்லாம் வாதாட முடியாது, குறைஞ்சது 2000 ரூபாவாவது இருந்தாதான் என்னால் வாதாட முடியும் என்ற மாதிரி அந்த பெண்ணுக்கு சொன்னதும் அந்த பெண் அழுற மாதிரியே தன்னை பார்த்தாங்களாம். தனக்கு பொறுத்து கொள்ள முடியாமல் இருந்தது. வெளியில கூப்பிட்டு அந்த கையில இருந்த 5000 ரூபாய் காசை கொடுத்து அவங்கள நான் உள்ள அனுப்பி வச்சிருந்தேன் என்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து இஷாரா செவ்வந்தி குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த சம்பவம் இந்த கதைக்கும் இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறதுக்கும் இடையில எந்த விதமான ஒரு தொடர்புமே கிடையாது. இஷாரா செவ்வந்தி என்று சொல்லப்படுற ஒரு பெண் வந்து துப்பாக்கியை கொண்டு போய் கொடுத்திருக்கிறார்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிற நபர் பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்டிருக்கிறார்.
இதுக்கு முதல்லையும் இதே மாதிரியான கொலைகளுக்கு திட்டமிட்ட நபர் ஒரு முக்கியமான சூத்திரதாரி என்ற அடிப்படையில தேடப்பட்டு வந்த ஒரு சந்தேக நபர். அதை பற்றின விசாரணைகள், அதை பற்றின செய்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டியதுதான் மிக முக்கியமானது. ஆனா இந்த மாதிரியான ஒரு கதை வெளிவருதுன்னு சொன்னா அதுக்கு பின்னால சொல்லப்படாத மறைமுகமா சொல்ல வர்ற செய்தி என்னன்னு சொன்னா நாட்டில் இருக்கிற லோயர்ஸ் எல்லாருமே இப்படியானவர்கள் தான். இந்த கல்கிச நீதிமன்றத்தில் இந்த பிரச்சனையும் போய் கொண்டிருக்கிறதால எப்படியாவது போலீஸ் வந்து இந்த சந்தர்ப்பத்தை சரி நாங்க பயன்படுத்திக் கொள்வோம்ன்ற மாதிரி இந்த செய்தியை வந்து வெளியில விட்டிருக்க முடியும். ஒரு சில சிங்கள ஊடகங்களும் அதுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கிறதையும் இன்றைக்கு வந்து பார்க்க முடியுது. அது அதிகம் இன்றைக்கு வந்து ஊடகங்கள்ல பேசப்பட்டிருக்கு. இது இஷாரா செவ்வந்தியினுடைய முதலாவது சாட்சியமா பதிவு செய்யப்பட்டிருக்கு. கைது செய்யப்பட்டிருக்கிற 6 பேரும் 72 மணித்தியாலங்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்துறதுக்கு நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்கு. JK பாய் இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறது. இது மட்டும் முக்கியமான ஒரு விஷயம் கிடையாது. தமிழர்கள் என்ற அடிப்படையில நாங்க கவனிக்க வேண்டிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன சொன்னா, 1 கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருள் கெஹல்பத்ர பத்மேவால JK பாய்க்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கான். இப்ப வடமாகாணத்தை சேர்ந்தவர் சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு நபர்கிட்ட 1 கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருள் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா அது எந்த பகுதிக்குள்ள விநியோகிக்கப்பட்டிருக்கும், அது எங்கெங்கெல்லாம் போயிருக்கும்? 1 கோடி ரூபாய் போதைப் பொருள் என்றது இந்த சந்தர்ப்பத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற போதைப் பொருள் மட்டுமா தான் இருக்க முடியும். அப்ப இதுக்கு முதல்ல எல்லாம் எவ்வளவு காலமா எவ்வளவு போதைப் பொருள் கொடுக்கப்பட்டு விநியோகிக்கப்பட்டிருக்கின்றதும் இதுல இருக்கிற ஒரு முக்கியமான கேள்வி. இஷாரா செவ்வந்திய படகு மூலமா இந்தியாவில இருந்து இலங்கையில இருந்து இந்தியாவுக்கு கூட்டி போய் அங்க நேபாளத்துக்கு கூட்டி போன சந்தர்ப்பத்தில் பெங்களூர் பெண் மாதிரி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார். இதுக்கான ஒரு கடவுச்சீட்டையும், மொரிஷியஸ் நாட்டினுடைய கடவுச்சீட்டையும் JK பாய் தன்னுடைய சர்வதேச தொடர்புகள் மூலமா பெற்றுக் கொடுத்திருக்கிறார் என்ற தகவலும் இன்றைக்கு வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. தமிழினி என்ற பெயர்ல ஒரு போலியான இந்திய அடையாள அட்டையும் அவர் பெற்றுக் கொடுத்திருக்கிறார் என்ற தகவலும் இன்றைக்கு வந்து வெளிவந்திருக்கு. இதுல கவனிக்க வேண்டிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட நாட்கள்ல வந்து அந்த காலகட்டத்தில் கோட்டாபய ராஜபக்ச விரட்டி அடிக்கப்பட்ட அந்த காலகட்டத்தில் வந்து இலங்கையிலிருந்து இனி இருக்கவே முடியாதுன்ற அடிப்படையிலேயும் குற்றச்சம்பவங்களோட தொடர்பு பட்ட சின்ன சின்ன குற்றச்சம்பவங்களோட தொடர்பு பட்ட நபர்களும் படகு மூலமா இந்தியாவுக்கு போன பல செய்திகள் அன்றைய நாட்கள்ல வெளிவந்திருந்தது. இந்த செய்திகள் எப்படி வெளிவருதுன்னு சொன்னா, இந்திய பாதுகாப்பு தரப்பால சாதாரண பொதுமக்கள் இருக்கிறவர்கள் கைது செய்யப்பட்டார்கள் என்ற செய்தி வெளிவந்திருந்தது. ஆனா எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் பெரும்பாலும் பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்டவர்கள், அண்டர்வேர்ல்டு குரூப்பை சேர்ந்தவர்கள் இந்திய உளவு பிரிவால பாதுகாப்பு தரப்பால கைது செய்யப்பட்டார்கள் என்ற செய்தியை வந்து நாங்க கேள்விப்பட்டதே கிடையாது. பெரும்பாலும் ஒரு சில சம்பவங்கள் இருக்க முடியும், அதுவும் பெரிய பெரிய தலைகள் கிடையாது. ஆனா பெரும்பாலான நபர்கள், முக்கியமான புள்ளிகள் சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற நபர்கள், இதுக்கு முதல்ல ஹரக்கட்டா தப்பியோடுன சந்தர்ப்பத்திலையும் படகு மூலமா போனதா செய்திகள் வெளிவந்திருந்தது. அதுக்கு பிறகு இந்த ஒரு சில நபர்களினுடைய தொடர்பு மூலமா இன்னும் ஒரு நாட்டுக்கு தப்பி போனதா செய்திகள் வெளிவந்திருந்தது. கஞ்சிப்பான இம்ரான் பிணையில விடுவிக்கப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் இந்தியாவுக்கு இலங்கை மூலமா தலைமன்னார் மூலமா படகுல தப்பி போனார் என்ற செய்தி வெளிவந்திருந்தது.
ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா தேடப்பட்டு வர்ற ஒரு நபரா சொல்லப்படுற, உயிரோட இருக்கிறாவா இல்லையான்னு சொல்லியே தெரியாம இருக்கிற புலஸ்தினி மகேந்திரன் சாரா ஜஸ்மின் இந்தியாவுக்கு தப்பி போனார் என்ற ஒரு தகவல் இன்றைக்கு வரைக்கும் நம்பப்படுது. அந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இந்த மாதிரியான நபர்கள் இந்திய பாதுகாப்பு தரப்பால கைது செய்யப்படாததுக்கான காரணம் என்ன என்ற ஒரு கேள்வியும் வந்து இதுல தொக்கி நிற்குது. அதுக்கான விட என்னன்றதை நாங்க வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். செவ்வந்தியினுடைய அடுத்த வாக்குமூலத்துல வந்து குறிப்பிட்ட என்ன நடந்திருக்குன்னு சொல்லி விவரிச்சிருக்கிறார். 3 மாத காலம் இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு 3 மாத காலம் நான் ஒவ்வொரு இடத்துலையும் அலைஞ்சு திரிஞ்சிருந்தேன். மத்துகம பிரதேசத்துல வந்து 1.5 மாதம் தங்கியிருந்தேன். மாத்தறையில ஒரு சில மாதங்கள் தங்கியிருந்தேன். பத்மையினுடைய அறிவுரைக்கு அமையதான் இந்த துப்பாக்கியை நான் கொண்டு போய் கொடுத்திருக்கிறேன். அண்ணனை வந்து தங்கச்சி காட்டி கொடுத்திருக்கிறேன். அண்ணன் தங்கச்சி உறவு தானே ரெண்டு பேருக்கும் இடையில இருந்தது. எப்படியான விஷயங்கள் மட்டும் சொல்லப்படுதுன்றதும் இதுல கவனிக்க வேண்டியது. இப்ப பத்மே கைது செய்யப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் ருஹான் ஓலுகலவை பார்த்து சொன்னாராம், ஓலுகல சார் நீங்க வருவீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும் சொல்லி சொன்னாராம். இஷாரா செவ்வந்திய பார்த்த சந்தர்ப்பத்திலையும் ஓலுகல சார் நீங்க வருவீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும், எப்படியாவது என்ன கைது செய்வீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும்ன்ற மாதிரி அதே ஸ்கிரிப்ட் வந்து திரும்பவும் இன்றைக்கு ஊடகங்கள்ல ஒளிபரப்பாகி இருக்கு, பத்திரிகைகள்ல பிரசுரமாகி இருக்கு. ஒரு அலுவலகத்துல வேலை செய்யற, ஒரு ஆஃபீஸ்ல வேலை செய்யற நபர்களை பொறுத்த வரைக்கும் 3 விதமான ஆட்கள் வந்து எப்பவுமே இருப்பாங்க. ஒருத்தன் வந்து தன் வேலையை சரியா செய்து கொண்டிருப்பான், அதை வந்து யாருக்கும் நிரூபிக்கிறதுக்கு போக மாட்டான். இன்னும் ஒருத்தர் இருப்பார், வேலையை செய்து கொண்டிருப்பார், அதே நேரத்தில் மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து மெயில் அனுப்பி கொண்டிருப்பார், பக்கத்துல இருந்து இதெல்லாம் நான் செய்திருக்கிறேன், இல்லாட்டி இதெல்லாம் நான் செய்திருக்கிறேன்னு சொல்லி காட்டுறதுக்கு முயற்சி எடுப்பார். இன்னும் ஒரு தரப்பு இருப்பாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. அந்த கல்யாண வீட்டுல வந்து இவருக்கு பப்படம் வைங்க, இவருக்கு சாப்பாடு வைங்கன்னு சொல்லி சொல்ற மாதிரி எதுவுமே செய்யாம குறுக்கால மறுக்கால ஓடி திரிற ஒரு சிலர் இருப்பாங்க. அந்த மாதிரி போலீஸுக்குள்ள இருக்கிற நபர்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு தனி நபருடைய திட்டமிடல் கிடையாது. இதுக்கு பின்னால ஒரு இன்டர்போல்ட உதவி பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்கு, ஒரு சில நாடுகள்ட உதவிகள் பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்கு, சிஐடியினுடைய உதவி இருக்கு. இதுக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க் இருக்கு. போலீஸ் தரப்பு வந்து கடினமான முயற்சி இருக்கு, கடினமான உழைப்பு இருக்கு. ஒரு நபருக்கு மட்டும் அந்த பாயிண்ட்ஸை வந்து நாங்க கொடுக்க முடியாது. ருஹான் ஓலுகல இதுக்கு முதல்ல பத்மே குழுவை கைது செய்யறதுக்காக போயிருக்கிறார். ஒரு நியாயமான அதிகாரி என்று சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற நபர், அவருடைய திறமையில எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அந்த கிரெடிட்டை கொடுக்கிற சந்தர்ப்பத்தில் ஒட்டுமொத்த போலீஸ் தரப்புக்குமான கிரெடிட்டா அது போய் சேர வேண்டியது முக்கியமானது. கிஹான் டி சில்வா என்ற போலீஸ் அதிகாரியும் சிஐடி அதிகாரிகள்ட பேரும் இன்றைய நாட்களில் வந்து ஊடகங்கள்ல வெளிவருது. அது எந்த அடிப்படையில் வெளிப்படுத்தப்படுதுன்றதும் தெரியாது. கிஹான் டி சில்வாவும் ருஹான் ஓல்கலவும் தான் அந்த இடத்துக்கு போயிருக்கிறாங்க என்றதும் இதுல வந்து கவனிக்கப்பட வேண்டியது. அப்ப ஒட்டுமொத்த போலீஸ் தரப்பினுடைய ஒரு கடினமான முயற்சி இதுக்கு பின்னால இருக்கு. ருஹான் சார் நீங்க வருவீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும் என்றதை மட்டும் ஹைலைட் பண்றது எதிர்வரும் நாட்களில் தவிர்க்கப்பட வேண்டியது முக்கியமானது. கைது செய்யப்பட்டிருக்கிற நபர் உண்மையிலேயே இஷாரா செவ்வந்தி தானா என்ற கேள்வியும் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படுது. தொழில்நுட்ப உதவிகளோட அவர்தான் இவர் என்றதும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. வேற நபர் கிடையாது என்றதை போலீஸ் தரப்பு வந்து 100% உறுதியா சொல்லியிருக்கு. ஆனா வேற மாதிரி போன இஷாரா வர்ற சந்தர்ப்பத்தில் வேற மாதிரி வந்திருக்கா, பியூமி ஹன்சமாலிட அந்த கிரீமை பயன்படுத்தினாரான்ற மாதிரியும் ஒரு சில மீம்ஸ் சிங்களத்தில் போடப்பட்டிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. பியூமி ஹன்சமாலி சம்பந்தமாகவும் இன்றைக்கு நீதிமன்றம் வந்து ஒரு முக்கியமான உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. அவருடைய அந்த வைட்னிங் கிரீம் உரிய தரத்தில் இருக்கான்னு சொல்லி அரச ரசாயன பகுப்பாய்வு திணைக்களம் ஒரு பரிசோதனையை நடத்துறதுக்கும் கொழும்பு மேலதிக நீதவான் நீதிமன்றம் இன்றைக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. ஹன்சமாலியினுடைய சொத்து சம்பந்தமாகவும் சிஐடி இன்னும் ஒரு விசாரணையை நடத்தி கொண்டிருக்கு. நடிகையா இருந்த ஹன்சமாலி அதுக்கு பிறகு ஒரு தொழிலதிபராக மாறி இருந்தார்ன்றது உங்களுக்கு தெரியும். ஹன்சமாலின்னு சொல்ற நேரத்தில் சரி, ஹன்சமாலி இதுக்குள்ள கொண்டு வராம சரத் வீரசேகர வந்து ஒரு விஷயத்தை இன்றைக்கு குறிப்பிட்டிருந்தார். இதுக்கு முதல்ல நாங்களும் போதைப்பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்களை கைது செய்திருந்தோம். இந்த மாதிரியெல்லாம் படம் காட்டவே இல்லை. இஷாராவுக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை போலீஸ் தரப்பு கொடுத்திருக்க கூடாது என்ற மாதிரி சரத் வீரசேகர சொல்றார். அவருடைய காலகட்டத்தில் இந்த மாதிரி போதைப் பொருளோட சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படல. ஆனா கோவிட் காலகட்டத்தில் ஒரு நடிகைக்கு சில உடுப்புகள் எடுத்து கொண்டு போய் கொடுத்தார். அது எப்படியான உடுப்புகள்ன்றது நீங்க சில நேரங்களில் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சரி, அதுக்குள்ள நாங்கள் போகாம இருப்போம். அரசியல் ரீதியில் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கிற இன்னும் ஒரு விஷயமும் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. போதைப் பொருள் குற்றச்சாட்டுக்கள் இருக்கிற நபர்களா இருந்தாலும் அடுத்த மாகாண சபை தேர்தலில் நாங்கள் அவர்களை வேட்பாளர்களாக களமிறக்க போறது கிடையாது. போலீஸ் ரிப்போர்ட், கிளியரன்ஸ் ரிப்போர்ட் எடுத்ததுக்கு பிறகுதான், அதை உறுதி செய்ததுக்கு பிறகுதான் வேட்பாளர்களாக நாங்கள் களமிறக்குவோம் என்ற மாதிரி நாமல் ராஜபக்ச வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். சம்பத் மன்னம்பேரி ஒரு வேட்பாளராக களமிறக்கப்பட்ட நபர் என்ற அடிப்படையில் இந்த கருத்து வந்து வெளியிடப்பட்டிருக்க முடியும். குற்றச்சாட்டு இருந்தா கூட வேட்பாளர்களாக களமிறக்க மாட்டோம்னு சொல்லி நாமல் ராஜபக்ச சொல்றார். நான் அவருக்கு எதிராக ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்கு. வெறுமனே குற்றச்சாட்டுகள் மட்டும் கிடையாது, கிரிஷ் வழக்குல வந்து மோசடி செய்தார் என்று சொல்லி குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு என்றதும் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. குற்றச்சாட்டுன்றதையும் தாண்டி நீதிமன்ற வழக்கு விசாரணையில குற்றப்பத்திரத்தை எதிர்நோக்கி இருக்கிற நாமல் ராஜபக்ச தான் குற்றச்சாட்டு இருந்தாலே வேட்பாளர்களாக களமிறக்க மாட்டோம் என்ற கருத்தையும் சொல்லியிருக்கிறார். இதே நேரம் இந்த குரூப் வந்து இலங்கைக்கு கூட்டி வரப்பட்ட சந்தர்ப்பத்தில் சிரிச்சு கொண்டு போனது இன்னைக்கு சமூகத்தில் வந்து அதிகம் பேசுபொருளாக மாறி இருக்கு. எப்படி இந்த அளவுக்கு தைரியம் கிடைச்சதுன்ற மாதிரி கேட்கப்படுது. அப்போ ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில், தொலைக்காட்சி நிகழ்ச்சியில போலீஸ் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் இதே கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. ஒரு உயர் போலீஸ் அதிகாரி குறிப்பிட்டார், மீடியாக்கள் இருக்கின்றது இவங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அதனால சில நேரங்களை நடிச்சிருக்க முடியும். ஆனா இவங்க எப்படி நடுங்குவாங்கன்றதை நீங்க வேணும்னு சொன்னா என்னோட வாங்க, சிசிடிக்கு வந்தீங்கன்னு சொன்னா நேரடியாக அதை பார்க்க முடியும். நடுங்கி கொண்டிருக்கிற நபர்கள் இவங்கெல்லாம் வீரர்கள் கிடையாது, அதெல்லாம் மீடியாவுக்கு போட்டிருக்கிற நாடகம் என்ற மாதிரி ஒரு போலீஸ் உயர் அதிகாரி சொல்லியிருக்கிறதையும் இதுல வந்து குறிப்பிட்டு ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு. யாழ்ப்பாணம் கடற்பரப்பு இவங்க தப்பி போறதுக்காக பயன்படுத்தப்பட்டதுன்ற மாதிரியான செய்திகள் வெளிவந்திருந்தாலும் இல்ல, தலைமன்னார் பேசாலை மூலமா தான் தப்பி போயிருக்கிறார்கள் என்றதும் திரும்ப உறுதி செய்யப்பட்டிருக்கு. இன்றைய நாட்களில் வெளிவந்து கொண்டிருக்கிற தகவல்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஊடகங்கள்லையும் ஒவ்வொரு தகவல்கள் வெளிவருது. அதை நாங்கள் எப்படி பார்க்கிறோம்ன்றதும் முக்கியமானது. என்ன நடக்கும்ன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த விசாரணைகளில் வந்து இன்னும் ஒரு சில முக்கியமான கேள்விகளுக்கான பதில்கள் கிடைக்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான லோயர் சம்பந்தப்பட்ட கதைகள், 5000 ரூபாய் 2000 ரூபாய் கதைகளை சொல்றதுக்கு பதிலாக அந்த விசாரணைகள் என்னெல்லாம் தெரிய வருதுன்றதை எதிர்வரும் நாட்கள்லையாவது போலீஸ் தரப்பு வெளிப்படுத்தும்னு சொல்லி நாங்கள் நம்புவோம், எதிர்பார்ப்போம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.